நன்றி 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 நிறுத்தியுள்ளே நன்றி நன்றி. தங்களை தட்டி நிறுத்தியுள்ளே நிறுத்தியுள்ளே அவையும் செய்வ வைத்தே உம்மை தானே என்ன இயேசு அப்பா, நான் உம்மை பார்க்க, நான் உம்மை அப்பாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை. அத்தனை அவசியம் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறான். ஒரு மனிதன் ஆவியிலே நிரப்பப்பட வேண்டியது மிக அசைத்துக் கொண்டு உருளுவது, ஆடுவது, நிறைவுக்குள்ள இருக்கிறான் என்றால் உங்களை ஒரு முழு உங்களை ஃபில் பண்றதுக்காக ஆவியானவர் வந்தார். அல்லேலூயா. ஆவியில் பேசுவது இது நிறைவு. பக்கத்துல பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, நினைவுக்கும் ஆவியில் பேசுவது பேசுகிறார்கள். பரிசுத்த ஆவி வரங்கள் உடையவர், குணாதிசயங்கள் உண்டு. நிறைய பேசுறாங்க ஆவியானவர் குறித்து, நிறைய பேர் பேசுறாங்க. உலகம் ஆவியை பேசுவது கிடையாது, உலகத்தை பெற்றிருப்பது கிடையாது. அந்த பரிசுத்த ஆவியின் நிரப்பப்பட்டிருப்பதை பெற்று ஆண்டவர் தெரியாம வாஞ்சிக்காமையா புகுந்து விட்டது என்று சொல்லி. அல்லேலூயா. அதே அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? ஆவியில் தெரியும். ஆவியானவரை முழுமையாய் நம்மை நிரட்ட முறியடிக்க முடியும். எப்படி வாழ்க்கையை ஜெயிக்க முடியும்? உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதிரும் என்று சொல்லுகிறான். பிரதான கட்டளையை 10 கட்டளைகளுக்குள் 4 5 விட்டு விட்டால் நான் என்ன செய்வேன்? அல்லேலூயா. அவன் கரிசனை அவனுக்கு இல்லை. ஆவியை அவமதிக்கிறது. அந்த மனிதர்களை விட்டு விலகக்கூடிய அளவிற்கு சம்பவங்களை அவர்கள் செய்கிறார்கள். ஒரு இடங்களை கொடுக்காம அவர் ஒரு குறிப்பிட்ட கோலியாத்தை பார்த்து பயந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். நிறைவில் இருந்தவன் சொல்றான், பாராட்டுவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆவியானவருடைய நினைவோடு வந்தால் தான் ஆண்டவர் வருவார். ஆனால் ஆவியின் நிறைவுதான் இன்றைக்கு இந்த பூமியில நாம் வாழ்வதற்கு நமக்கு கொடுத்து என் இஷ்டத்துக்கு நான் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தனா அவசியம் தேவைப்படுகிறது. அல்லேலூயா. ஆவியின் நினைப்பான் ஸ்தேவான் சுவிசேஷத்தை பிரசங்கரே, இயேசுவே எழும்பி நின்று ஸ்தேவானை வரவேற்கிறார். அல்லேலூயா. மாட்டான் மாட்டான் உலக அவன் சகலத்தையும் மேற்கொள்ளுகிறவனாய் இருப்பான். அல்லேலூயா. அவன் இந்த உலகத்தில் ஏற்ற கிரியைகளை அவருங்க ஆவியானவர் பொல்லாத ஆவிக்கும் அசுத்த ஆவி வரும்போது போயிடுவாரு. எப்படி போயிடுவாரு? சவுலுக்குள் ஆவி விலக நமக்கு தெரியவே இல்லை. அல்லேலூயா. அப்போ நம்ம புதுசா இருக்கிறவங்க எல்லாம் ஆவி அபிஷேகத்துல நிரம்புறாங்க. நான் நிரம்பலாம், நிரப்பும், என்னை நிரப்பும் இல்ல, எல்லா இடத்திற்கும் அவருக்கு ஆளுகை கொடுப்பது தான். அல்லேலூயா. பிரச்சனை எப்படி போகுதுன்னு பாருங்க. ஏதோ ஒரு பிரச்சனை மத்தியில உட்கார்ந்துருப்பீங்க, தெரியல, வாங்க கேட்டு பாருங்களேன். அவர் இருதயம் உள்ள வாழ்கின்ற இந்த காலத்துல நான் போற வேலை பணியில ஸ்தலத்துல பணி வேலை ஸ்தலத்துல என்னால, ஆனால் வேதம் சொல்லுகிற ஆவியை குறித்து எனக்கு நன்றாய் தெரியும். அலே பரிசுத்த ஆவியானவரை குறித்து சில இடத்துல மாத்திரம்தான் அவருக்கு அதிகாரம் கொடுத்துருக்கீங்க. அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு மனிதனுக்கு முக்கியம். இன்றைக்கு பரிசுத்த ஆவியை குறித்து போதிப்பவர் ஒருவரும் கிடையாது. பணம் கிடைச்சிரும். அல்லேலூயா. போதிக்கிறார்கள். அல்லேலூயா. அநேக மாய்மாலங்களை போதிக்கிறார்கள். நான் போகலன்னா அங்க எதிரிகள் எல்லாம் யுத்தம் பண்றதுக்கு இதை செய்ய மல்கியா முடிஞ்சு அளிப்பார். குஷ்டரோகி அவரை சொஸ்தமாக்குவார். பிதா சொல்ல சொல்ல எல்லாத்தையும் செய்தார். அவன் உட்கார்ந்து இருக்கிறான், தூக்கி விடுறான், எழுந்துட்டு நடரா நீ அப்படின்னு. என்னிடத்தில் உள்ளதை தருகிறேன், இயேசுவின் நாமத்தில் நிரப்பப்படுகிறார். கர்ச்சீஃப் பட்டு டெலிவரன்ஸ் ஆகிறது. பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக்குள் அசைவாடும்படி இன்னமும். அல்லேலூயா. இன்றைக்கு மியூசிக்கு கொடுக்கிற முன்னுரிமை பரிசுத்த ஆவிக்கு கிடையாது. உதவி செய்கிறவரை இருந்தும் நாம் இழந்து விட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. அல்லேலூயா. ஆவியானவரை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளாவிட்டால் கடைசி வரைக்கும் நம்முடைய வாழ்க்கை ஏதோ ஒருவனை கொண்டு அவங்களுக்கு அற்புதம் நடந்திருக்கலாம். என்ன சிம்டம்? அல்லேலூயா. தரிசனம் உரைத்தோம். இயேசு சொல்றாரு, எனக்கு ஒன்னும் தெரியாது அப்பா, I don't know. ஆவியினுடைய நிறைவில் இருக்கிறவர்கள் குறி சொல்ற ஆவி தீர்க்க தரிசனம் உரை. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியினுடைய கிரியைகளை பேசுகிறவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும். தேவ புலைய இன்றைக்கு ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருவர் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியான எல்லா இடத்தையும் தானாக கொண்டிருக்கிறவன் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய குறிப்பிட்ட ஒரு பகுதி நான் ஜெபிக்கும் போது அவர் வந்து இயேசுவை குறித்து மேன்மை பாராட்டுவார். அல்லேலூயா. ஏன்னா இன்றைக்கு உன் ஆவியானவர் தான் சபைக்கு நம்ம போகணுங்கிற இருதயத்தினுடைய வாஞ்சையை கொடுப்பார். அல்லேலூயா. பரிசுப்பட்டது 40 பேர் கிட்ட சத்திய ஆவியானவர் உங்களுக்குள் வரும்பொழுது சகல சத்தியத்திற்கு நேராக உங்களை நடத்துவார். அல்லேலூயா. ஆவியானவர் குறித்து பேசணும். இந்த சாயந்தரமும் ஆவியானவர் குறித்து பேசுறோம். அவர் ரொம்ப நல்லவருங்க. உங்களுக்கு வேற லெவல்ல கொண்டு போகும். அது உங்களை அடிச்சு ஆவியானவர்.
இந்த பாடலை தான் பாடணும். எலியாவின் தேவனே உமா, இந்த ராத்திரி உங்களுக்கு நிம்மதியான ராத்திரியா இருக்கும். நான் சூப்பர் நேச்சுரல் தாகம் வரும், மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற தாகம் வரும். ராபா ஷகரா தி ராபா சந்தரா லாபா. நான் சபை நேரத்துல ஊழிய நேரத்துல உங்களுக்கு எடுக்கிற ராபா ஷகரா லாமா இயேசுவின் ரத்தம் செய்யும். சொல்லுங்களேன், சொல்லி பாருங்களேன். நீங்க சொல்லும் போதே உங்களோட ரைட்ஸ, எனக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கைய, இந்த பிரச்சனையில வாழ்க்கையில வாழ்ந்து நீங்க அசைவாடுங்க. ஆவியானவரே, உங்களுக்கு ஒரு இடத்தை மாத்திரம் கொடுத்தோம், இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன். அந்த உலக இன்பம் எனக்கு வேண்டாம், அந்த உலக இன்பம் எனக்கு வேண்டாம். ஆவியானவரை விட்டு விட்டு இன்பம் வேணாம். ஆண்டவரே மாக்க தெரியும். இந்த இடத்துல விட்டுட்டு நீங்க கிராஸ் பண்றீங்க, தெய்வத்தை விட்டுட்டு சில காரியங்களை செஞ்சுட்டு வரீங்க. ஆண்டவரே என்ன பிடிச்சுக்குங்கப்பா, என்ன பிடிச்சுக்குங்கப்பா. ஒரு கோபம் இங்க தொழுங்கப்பா, அந்த கோபா சந்தரா தீரா லாபா ரிகந்துரா லா ரிதரா உரா காலம் செல்லாது. கர்த்தர் உங்களை அபிஷேகித்த விதம், கர்த்தர் உங்களை தாயின் கருவில கண்ட விதம் பெரியது. ஆவியானவருக்கு முழு இடத்தை கொடுப்பீங்களா? ஏதோ ஒரு சின்ன இடத்தை அல்ல, முழு இடத்தை கொடு. உங்களுக்கு நான் என் இருதயத்துல இடம் கொடுத்தது உண்மைதான். ஆவியானவரே வாங்க, இந்த இடம்
ஆவியே அசைவா
கொஞ்சம் அந்த வழியை மாறி. யோனா நல்ல தீர்க்கதரிசி, அவங்க திருந்தக்கூடாது. அவங்களுக்கு நம்ம சுயத்தின் நிமித்தம் கொஞ்சம் வழி மாறி கொண்டு வாங்கப்பா. இந்த காரியத்துக்கு என்ன சொல்யூஷன் எனக்கு சொல்லித்தாங்க.
ஆவியே அனலாக்கும் வாடும் ஆவியே
எங்கள் அக்னி ஜுவாலையே அசைவாடும் அனலாக்கும் எங்கள் வார்த்தை தெய்வம் நம்மை பின் தொடர்வார், நல்லி மீட்பார். உங்கள் ஜீவனை அவர் மீட்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
ஆவியே வாடும்
அனலாக்கும். சீஷர்கள் கூப்பிட்டாங்க, நீங்க வந்தீங்கல்லப்பா, இன்னைக்கு உங்களை நாங்க கூப்பிடுறோம். ஆவியானவரே, இந்த இருதயம் வறுமையா இருக்கிற இந்த இருதயம், இந்த பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. ஆவியானவரே, இந்த பிள்ளைங்க உங்களை வாஞ்சித்து இருக்கிறாங்க. வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
ஜுவாலையே
தட்டி கூப்பிடுங்க, கரங்களை தட்டி வரவேற்றுக் கொள்ளுங்க. இருக்கிறது ஆவி உனக்குள் வாசமா இருக்கிறது. இனி நீ பாவி அல்ல, இனி நீ ஐயோ.
அவரே எனையாளும் பரிசுத்தரே விலையேறும் இந்த இடத்தை மூடுதே ஒரு
மகிமையின் ஆவியானவரே, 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 விலையேறப்பட்டு திக்கற்றவர்களாய் அலைந்து திரிந்த கால நன்மையான அந்த ஈவிற்காக ரெண்டு கரங்களை தட்டி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கட்டளையிட்டு எல்லையை நியமித்து அந்த எல்லைக்குள் அமர வைக்காமல் ஆவி ஆத்து.